نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, சிறார்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு தராவீஹிலே சூரா கஹஃபுடைய பிற்பகுதி, சூரா மரியம், சூரா தாஹா, சூரா அம்பியாவினுடைய ஆரம்ப பகுதி ஓதப்பட்டிருக்கிறது. ஓதப்பட்ட இந்த சூறாக்களிலே சூரா மரியம் வரலாற்று பிரசித்தி பெற்ற ஒரு சூரா. அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா காஃப் ஹா யா ஐன் ஸ்வாத் என்று துவங்குகிற அந்த சூறாவிலே ஹஸரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலே இருந்து துவங்கி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய சமூகத்திடத்திலே அனுப்பப்பட்ட வரலாறு வரை விளக்கமாக பேசுகிறார். குர்ஆனிலே மூன்று சூறாக்களில் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு மிக தெளிவாக பேசப்பட்டிருக்கிறது. சூரா ஆலு இம்ரான்ல மரியம் அம்மாவுடைய நானாவுல இருந்து தொடங்கி வரலாறை அல்லாஹ் பேசுகிறான். சூரா மரியம்லையும் வருது. அதற்கு பிறகு வரக்கூடிய சூரா தாஹாவிலேயும் ஹசரத் மரியம் அம்மாவுடைய வரலாற்று குறிப்புகள் வருகிறது. இப்போ அந்த அடிப்படையிலே அல்லாஹ் அந்த சூரா மரியமில சொல்லுகிறான், வதுகுரு ஃபில் கிதாபி மரியம், மரியம் அம்மாவினுடைய விஷயத்தை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லிவிட்டு மரியம் அம்மாவுடைய அந்த செய்தியை சொல்றான். மரியம் அம்மையார் அவர்கள் நமக்கு வரலாறு தெரியும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை தங்களுடைய பொறுப்பிலே எடுக்கிறார். மரியம் அம்மாவுடைய அம்மா தன்னுடைய வயிற்றில இருக்கிற குழந்தை பைத்துல் முகத்தஸுக்காக ஹிதுமத்துக்காக விடுறேன்னு நியத்து பண்ணிட்டாங்க.
இந்த நேர்ச்சைக்கு பின்னால் மரியம் அம்மா அவர்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமினுடைய கையில ஒப்படைக்கப்படுகிறார். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வந்து மரியம் அம்மாவுடைய தாயின் சகோதரியுடைய கணவர். நம்மளுடைய பாஷையில சொன்னோம்னா ஹலைன்னு சொல்லுவோம், சச்சா. அவர்களுடைய சச்சாவினுடைய பொறுப்பில இருக்கிறார்கள். மரியம் அம்மாவினுடைய அந்த பொறுப்பு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய கையில இருக்குது. பைத்துல் முகத்தஸினுடைய மெஹராபு வழியாக ஒரு அறை உள்ள இருந்துச்சு. அந்த அறையுக்குள்ள மரியம் அம்மா அவர்கள் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த அறைக்குள்ள இருக்கும்போதுதான் அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான், ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மனிதனுடைய தோற்றத்திலே மரியம் அம்மாவுக்கு முன்னால் வந்தார். பார்த்த உடனே மரியம் அம்மா அவர்கள் பயந்து விட்டார்கள், பதறி விட்டார்கள். அப்போ நான் அல்லாஹ்வுடைய ரசூலா வந்திருக்கிறேன், பயப்பட வேண்டாம், நான் அல்லாஹ்வுடைய வஹியை கொண்டு வந்திருக்கிறேன், செய்திகளை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் பேசக்கூடிய செய்தியை அல்லாஹ் சூரிய சூரா மரியம்ல தெளிவா பேசுறான். பதினாறாவது வசனத்தில் இருந்து துவங்கி சுமார் பத்து பதினைந்து வசனங்களில் மரியம் அம்மாவுடைய வரலாறு பேசப்படுகிறது. இப்போ அந்த தொடர்ந்து ஜிப் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மரியம் அம்மாட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க போகிறது. மரியம் அம்மா கேட்கிறாங்க, அன்னா யகூனுலி குலாமுன் வலம் யம்சஸ்னி பஷருன் வலம் அகு பகியா, என்னை எந்த ஆணும் இதுவரை தொட்டதில்லை, நான் வரம்பு மீறி எந்த ஒரு செயலையும் செய்தவனில்லை, என்னுடைய வயிற்றில் எப்படி ஒரு ஆண் குழந்தை பிறக்கும்? அல்லாஹ் சொன்னா கால கதாலிக், அது அப்படிதான். கால கதாலிக் அப்படின்னு இங்கேயும் வருது, இதுக்கு முன்னால மரியம் அம்மாவுடைய வரலாறு பேசுகிற இடத்துலையும் வருது. அதுக்கு என்ன அர்த்தம்னா அது அப்படிதான், அல்லாஹு தான் நாடியதை செய்யுவான் சொல்லிட்டு கால ரப்புக ஹுவ அலைய ஹய்யுன், அல்லாஹ் சொல்றான் இது எனக்கு ரொம்ப லேசு. நம்ம தமிழ் புழக்க பாஷையில சொல்றோம்ல, இதெல்லாம் நமக்கு ஜுஜுப்பின்னு, அந்த மாதிரி அல்லாஹ் சொல்றான் ஹுவ அலைய ஹய்யுன், இது எனக்கு ரொம்ப லேசானது, நீங்கள் இந்த விஷயத்திலே ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இது உங்களுக்கு அல்லாஹ் நடத்தி காட்டுவான். அல்லாஹ் நடத்தினா அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அதுக்கு பின்னால தொடர்ந்து வரலாறு வருகிறது. ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையாக இருக்கிற போதே மடியில பேசிய அந்த வரலாற்று குறிப்பெல்லாம் இங்க பேசப்படும். இப்போ இந்த சூரா மரியமுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே நடந்த ஹபஷாவை நோக்கிய ஒரு ஹிஜ்ரத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. நமக்கு வரலாறு தெரியும், ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் ஏற்றுக்கொண்ட மக்காவில இருந்த அடிமைகள் அத்தனை பேரும் கொடுமைப்படுத்தப்பட்டார். ஒரு கட்டத்துல மக்காவுடைய வீதியில ஒரு குடும்பமாக சேர்ந்து ஹசரத் சுமையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கணவர் யாசிர் ரதியல்லாஹு அன்ஹு, அவர்களினுடைய மகன் அம்மார் ரதியல்லாஹு அன்ஹு, அவர்களினுடைய சகோதரர் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு, இந்த நாலு பேரையும் மக்காவினுடைய பொது வெளியிலே வைத்துக் கொண்டு அவர்கள் அடிமைகள் என்கிற ஒரே காரணத்தால் ஒரு குடும்பத்தை ஃபுல்லா வச்சு மதீனா மக்காவில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்கள கொடுமைப்படுத்தினாங்க. இந்த கொடுமையை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கடைசியில சுமையா ரதியல்லாஹு அன்ஹு அன்ஹா அவர்களும் யாசிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் ரெண்டு பேரும் உயிரை தியாகம் செய்து விட்டார். நீங்க வரலாறுல இன்னைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு தங்களுடைய உயிரை இஸ்லாத்திற்காக தியாகம் செய்தவர்கள் அப்படின்னு சொன்னா இந்த சுமையா ரதியல்லாஹு அன்ஹா, யாசிர் ரதியல்லாஹு அன்ஹுடைய பேர் முதன்மையானது. இந்த ரெண்டு பேருடைய இந்த மரணத்திற்கு பின்னால் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சில சஹாபாக்களினுடைய மஷ்வராவின் அடிப்படையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய அடிமைகளை இந்த ஊர்ல இருந்து பாதுகாப்பா வேற எங்கேயாவது ஊருக்கு அனுப்பணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பதான் சொன்னாங்க, ஹபஷா என்று ஒரு ஊர் இருக்கிறது, அந்த தேசத்திலே யார் போனாலும் அங்கே இருக்கக்கூடிய மன்னர் அவர்களுக்கு அநீதம் இழைப்பதில்லை. எனவே நீங்க எல்லாம் ஹபஷாவுக்கு கிளம்பி போயிருங்கன்னு சொல்லி ஒரு கூட்டத்தை அனுப்புனாங்க. வரலாற்றிலே வருகிறது, நபிகள் நாயகத்திற்கு நபித்துவம் கொடுக்கப்பட்டதில் இருந்து ஐந்தாவது வருடம், நபித்துவத்தினுடைய ஐந்தாவது வருடத்திலே பத்து ஆண்களும் நான்கு பெண்களும் சேர்ந்து ஒரு குழு மக்காவில இருந்து ஹபஷாவை நோக்கி போகிறது. அதுக்கு பின்னால ரெண்டு வருஷம் கழிச்சு இன்னொரு ஒரு குழு போச்சுன்னு வருது. ஆக இந்த முதல் குழுவிலே ஹசரத் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரர், அவருடைய தலைமையில இந்த குழு கிளம்பி போச்சு. போய் ஹபஷாவுக்கு போய் அங்கே அவர்கள் அந்த மன்னரிடத்தில் அனுமதி கேட்டு அடைக்கலம் புகுந்து கொண்டார். அங்க போய் நிம்மதியாக அடிமைகள் இருக்கிறார்கள் என்கிற செய்தியை கேட்டுவிட்ட பின்னால் இங்கே இருக்கக்கூடிய மக்கத்து குறைஷிகள் இவங்களுடைய சபையில இருக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு ஆள் ஆளு, அப்துல்லா இப்னு அபி ரபியான் ஒருத்தர், அம்ரு இப்னுல் ஆஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர். அந்த அம்ரு இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு பிற்காலத்துல இஸ்லாத்துக்கு வந்துட்டார். அன்னைக்கு அவர் காஃபிரா இருக்கிறார். இவங்க ரெண்டு பேரையும் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஹபஷா மன்னர்கிட்ட பேசுறதுக்கு அனுப்புறாங்க. ஏன்னா இவங்க அம்ரு இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு நிறைய நாடுகள்ல அவங்களுக்கு தொடர்புகள் வியாபார ரீதியாக இருந்ததுனால ஹபஷாவினுடைய மன்னர் வந்து அவருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அதனால ஹபஷாவினுடைய அந்த மன்னர்கிட்ட போய், அவருக்கு நஜ்ஜாஷி என்று பெயர், அந்த ஹபஷா மன்னர்கிட்ட போய் பேச சொல்லி இவர் அனுப்பி வைக்கிறார். அந்த ஹபஷா மன்னரிடத்துல பேசுவதற்காக வேண்டி இந்த அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு போறான். போய் அவர்கிட்ட பேசுறாங்க. என்ன பேசுனாங்கன்னா, எங்களுடைய நாட்டுல இருந்து மக்காவில இருந்து பத்து ஆண்களும் நான்கு பெண்களும் எல்லாரும் எங்கள்கிட்ட அடிமைகளாக இருந்தவர்கள். எங்களுடைய அடிமைகள் எங்களுடைய பேச்சு கேட்காம எங்கள்கிட்ட இருந்து ஓடி வந்துட்டாங்க. அவங்கள எங்கள்கிட்ட நீங்க திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லி அவர்களிடத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறார். அந்த நஜ்ஜாஷி மன்னர், அவருக்கு பேரு அஸ்ஹமத்து அஸ்ஹமத்து பினு அல் அப்ஹர் அன் நஜாஷி அப்படின்னு சொல்லி வரலாறுல எழுதுறார். நஜாஷிங்கிறது ஒரு பட்ட பேர். அந்த ஹபஷா மன்னரை ஆட்சி செய்யக்கூடிய எல்லா மன்னர்களுக்கும் நஜாஷின்னு சொல்லுவாங்க. அவருடைய இயற்பெயர் ஒன்று இருந்துச்சு. இந்த நஜாஷி மன்னர்கிட்ட போய் சொன்ன உடனே அவர் பொதுவா யாருக்கும் ஒரு சார்புடைய தீர்ப்புகளை கொடுக்க மாட்டார். அவர் சொன்னாரு, வந்திருக்கக்கூடிய அந்த மக்காவாசிகளை கூப்பிட்டு அழைத்து அவங்கள்ட்ட நான் விஷயத்தை கேட்ட பின்னாலதான் எந்த ஒரு தீர்ப்பும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கக்கூடியவர்களை அழைத்து வர சொல்லுகிறார். அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் வர்றாங்க. வந்து இந்த நஜ்ஜாஷி மன்னருடைய சபைக்கு வருகிறார். வரும்போதே முதல் விஷயம் அந்த சபையினுடைய ஒழுங்கு என்னன்னு சொன்னா, மன்னருக்கு முன்னால எல்லாரும் குனியணும். இங்கே வந்திருக்கக்கூடிய முஸ்லிம்கள் பதினாலு பேரும் தனியா நிற்கிறாங்க. அந்த சபையே அப்படியே மன்னருக்கு அவர் வரக்கூடிய சமயத்துல குனிந்து மரியாதை செய்கிறது. இவங்க பதினாலு பேர் மட்டும் தனியா நிற்கிறாங்க. அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கிருந்து துவங்குகிறார்கள். அம்ருப்னுல் ஆஸ் அவங்க அங்கிருந்து தொடங்குறாங்க. என்னன்னா, பாத்தீங்களா, உங்களுடைய சபையிலே உங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்வதற்கு இவர்கள் தவறுகிறார்கள். இப்படித்தான் இவர்களை முகம்மது கெடுத்து வைத்திருக்கிறார். எங்களுடைய பேச்சை கேட்பதில்லை, எங்களுடைய எந்த விதமான ஹுக்கூக்குகளையும் எங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் இவங்க முறையா செய்யறதில்லை. அதனால இவங்களை நாம தண்டிச்சா அங்க இருந்து உங்களுடைய ஊருக்கு ஓடி வந்திருக்கிறாங்க அப்படின்னு தன்னுடைய வாதத்தை முன் வச்சார். அவர் நஜ்ஜாஷி மன்னர் கேட்டாரு, இந்த சபையிலே உங்களில் தெளிவான எனக்கு வெளு விளக்கம் தருவதற்கு யார் இருக்கிறார்? ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எந்திரிச்சு நிற்கிறார். ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய புறத்தில இருந்து நான் உங்களுக்கு பதில் சொல்ல தயாரா இருக்கிறேன்னு சொல்லி அவங்களுடைய வாதத்தை முன்வைக்கிறார். இப்ப ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மன்னர் கேட்கிறார், உங்களிடத்திலே வந்திருக்கக்கூடிய அந்த முஹம்மது அவர் என்ன சொல்லுகிறார், நீங்கள் ஏன் உங்களுடைய ஊரில இருந்து இங்கே வந்திருக்கிறீர்கள், உங்களுடைய புறத்தில இருக்கிற நியாயம் என்ன என்பதையெல்லாம் விளக்கமாக கேட்கிற போது ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார். வரலாற்று கிதாபுகள்ல இப்னு இஸ்ஹாக் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாற்று ஆசிரியர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றை மிக தெளிவாக பதிவு செய்யக்கூடிய வரலாற்று ஆசிரியர். அவர் மிக நீளமாக இந்த வரலாற்று குறிப்பை பதிவு செய்கிறார். ஹதீசுடைய கிதாபுகள்லேயே இந்த செய்திகள் வருது, சஹீஹான கிரந்தங்கள்லேயே இந்த செய்தி வருது. அவங்களுக்கு இடையில நடந்த அந்த சம்பாசனை, ஹஜ்ரத் ஜாஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மன்னர்கிட்ட சொன்னார், நாங்கள் ஜாஹிலியத்தினுடைய காலத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தோம், சிலைகளை வணங்கிட்டு இருந்தோம், எங்களுடைய சொந்த பந்தங்களினுடைய சொந்தங்களை நாங்கள் முறித்து வாழ்ந்து கொண்டிருந்தோம், எங்களில் பலகீனமானவர்களை பலவா பலமானவர்கள் அடக்கி ஆண்டு கொண்டிருந்தார்கள், எங்களில் நிறைய அநியாயங்களும் அனாச்சாரங்களும் நடந்து கொண்டிருந்தது, விபச்சாரம் செஞ்சுட்டு இருந்தோம், குடி குடிச்சிட்டு இருந்தோம், எல்லா விதமான கெடுதல்களும் எங்களிடத்துல இருந்தது. முஹம்மது என்கிற எங்களுடைய தோழர் அவர் வந்ததற்கு பின்னால் எங்களுக்கு நேர்வழிப்படுத்தினார், நல்ல விஷயங்களை சொல்லித் தந்தார், ஓரிரை கொள்கையை சொன்னார், எங்களில் பெண் குழந்தைகள் புதைக்கப்படக்கூடாது என்கிற செய்தியை சொன்னார், அடிமைகள் அடக்கப்படக்கூடாது என்று அவர் பேசினார், எங்களுக்கான உரிமைகளை வாங்கி தந்தார் என்பது மட்டுமல்ல, பல்வேறு நல்ல விஷயங்களை அவர் எங்களுக்கு போதிக்கிறார். இப்போ நஜாஷி மன்னர் அவர் கொஞ்சம் சிந்திக்கிறார். இவர் சொல்லக்கூடிய இந்த செய்திகள் எல்லாம் எங்களுடைய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்திகளை போன்றே இருக்கிறது. எனவே அந்த முஹம்மது என்பவர் சத்தியமான தோழராக இருப்பார், சத்தியமான தூதுவராக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று இவர்களின் பக்கம் நியாயம் இருப்பதாக பேசிக் கொண்டிருக்கிற போதே அங்கே அம்ருப்னுல் ஆஸ் அவர்கள் குறுக்கிட்டு நஜாஷி மன்னர்கிட்ட சொல்றார், நீங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா, அந்த ஈசாவை பற்றி தப்பு தப்பா இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஈசாவை பற்றி எந்த கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த கருத்து இவர்களுடைய கருத்து இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிற போது நஜாஷி மன்னர் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர் கேட்கிறார், ஈசா அலைஹிஸ்ஸலாமை பத்தி உங்களுடைய முஹம்மது என்ன சொல்லுகிறார்? அப்பதான் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹபஷாவுடைய ஹிஜ்ரத்துக்காக கிளம்பி வர்ற சமயத்துலதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாலதான் இந்த மரியமுடைய சூரா இறங்கி இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த மரியம் சூராவை மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க. அந்த மனப்பாடமா இப்பதான் ஃப்ரெஷ்ஷா அவங்களுடைய சிந்தனையில இருக்குது மரியம் அம்மாவை பத்தின செய்தி, இந்த சூரா மரியம்ல வர்ற செய்தி. இந்த செய்திய நஜாஷி மன்னர்கிட்ட ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு எடுத்து சொல்றாங்க. இந்த செய்தியை சொன்ன உடனே நஜாஷி மன்னர் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி, ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்கள பத்தி அவங்க என்ன செய்தியை சொன்னாங்களோ அந்த செய்தியை மிகச்சரியாக இன்றைக்கு இவர் சொல்லி இருக்கிறார். முஹம்மதுக்கு இறக்கப்பட்டிருக்கிற இந்த வேதம் சத்தியமான வேதம் அப்படின்னு சொல்லி அந்த சபையிலேயே நஜாஷி மன்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். நஜாஷி மன்னர்கள் நிறைய பேர். அதுல இந்த அஸ்மஹத் இப்னுல் அப்ஹர் அன் நஜாஷி என்கிற இந்த மன்னர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக வரலாற்று குறிப்புகளில் வருகிறது. அது மட்டும் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மன்னரை சந்திப்பதற்காக வேண்டி பல்வேறு சமயங்கள்ல அவங்க பிளான் போட்டிருக்கிறாங்க, போய் சந்திக்க முடியல. அன்றைக்கு பல்வேறு நாடுகளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிதங்களின் மூலமாக பல நாடுகளுக்கு மன்னர்களுக்கு தன்னுடைய தாவா பணியை மேற்கொண்டார். அதுல முதன் முதலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மன்னர் அப்படின்னு சொன்னா இந்த நஜாஷி மன்னருடைய விஷயத்துல வருது. நஜாஷி மன்னர் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அதற்கு பின்னால் அவர் நபிகள் நாயகத்தினுடைய அதே காலத்துல வஃபாத் ஆகிறார். வரலாற்றிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கோ மரணமான ஒரு மையத்திற்காக மதீனாவிலே ஜனாசா தொழுகை தொழுததாக ஒரு வரலாற்று குறிப்பு வருகிறது. ஒரே ஒரு மன்னருக்கு தான் தொழுதிருக்கிறார். அது இந்த நஜாஷி என்கிற அஸ்மஹத் இப்னுல் அப்ஹர் என்கிற இந்த மன்னருக்கு தான். இன்னைக்கும் நீங்க ஷாஃபியாக்கள் இருக்கிறாங்கல்ல, ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர்கள், அவங்க காயிபு ஜனாசான்னு ஒன்று தொழுகுவாங்க. எங்கோ யாரோ ஒரு வஃபாத்தாகி இருப்பார், முன்னாடி ஜனாசா இல்லாம அவங்க ஜனாசா தொழுகை தொழுகுவாங்க. ஹனஃபி மதுஹபை பொறுத்தவரை ஜனாசா முன்னால இருக்கணும், அப்பதான் ஜனாசா தொழுகை தொழுக முடியும், இல்லாட்டி தொழுக முடியாது. இது ஜனாசாவினுடைய சட்டங்கள்ல உள்ளது. ஆனால் ஷாஃபி மதுஹபுல ஜனாசா தொழுகை என்பது எங்கோ இருக்கிற ஜனாசாவுக்கு காயிபு ஜனாசான்னு ஒரு தொழுகை தொழுகுவாங்க. அந்த தொழுகை அவர்கள் தொழுகுவதற்கு ஆதார சுருதியாக ஆதாரமாக அவர்கள் காட்டக்கூடிய ஹதீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நஜாஷி மன்னருக்கு ரசூலுல்லாஹ் தொழுதிருக்கிறாங்க. எனவே காயிபு ஜனாசா என்று ஒன்று இருக்கிறது என்று நாம நஜாஷி மன்னருடைய வரலாற்று ரீதியில அவங்களுடைய ஜனாசா தொழுகையின் மூலமாக ஒரு ஃபிக்ஹினுடைய சட்டமும் இருப்பதை பார்க்கிறோம். இப்போ இது நீளமான வரலாறு சுருக்கமாக நான் சொல்லியிருக்கிறேன். நான் இந்த வரலாற்று குறிப்பில இருந்து சொல்ல வர்ற செய்தி என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு இறக்கப்பட்ட குர்ஆன். இந்த குர்ஆன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி என்ன பேசுகிறதோ அந்த விஷயங்கள் சத்தியமானது என்பதை ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொண்டார். இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்கள் குர்ஆன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வரலாற்றை மாற்றி பேசுகிறது, ஈசா அலைஹிஸ்ஸலாமை பத்தி தவறாக பேசுகிறது, ஈசா அலைஹிஸ்ஸலாமை பத்தி சரியான கருத்து குர்ஆனுக்கு இல்லை என்று எவ்வளவு பேசினாலும் அன்றைக்கு இருந்த கிறிஸ்துவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமை பத்தி குர்ஆன் மிகச்சரியாக பேசியிருக்கிறது அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் கூட கொஞ்சம் குர்ஆனை புரிய வேண்டும் என்கிற கண்ணோட்டத்தோடு, குர்ஆனை விளங்கணுங்கிற யோசனையோடு இந்த குர்ஆனை கொஞ்சம் ஆராய்ச்சி செஞ்சாங்கன்னா இஸ்லாத்தை உடனே ஏத்துக்குவாங்க. நஜாஷி மன்னருடைய விஷயத்துல இருந்து இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்துவர்கள் வரை அதுதான். நீங்க இன்னைக்கும் பாருங்க, வேற்று மதத்தில இருந்து இஸ்லாத்திற்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிகமா கிறிஸ்துவர்கள் தான் வருவாங்க. மற்ற சமயத்தை சேர்ந்தவர்களை விட அதிகமாக கிறிஸ்துவ சமயத்தை சேர்ந்த சகோதரர்கள் சீக்கிரமாக இஸ்லாத்துக்குள்ள வந்துருவாங்க. ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாமினுடைய அந்த விஷயத்துல தானே பெரிய கருத்து வேறுபாடு இருக்கு. அந்த விஷயத்துல கொஞ்சம் ஆழமாக அவர்கள் சிந்தித்து குர்ஆனை முறையாக விளங்கிவிட்டால் சீக்கிரத்துல இஸ்லாத்துக்குள்ள வந்துருவாங்க. இந்த குர்ஆன் அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை கொண்டது என்பதை சொல்ல வருகிறேன். குர்ஆனை ஒருத்த மாற்று கருத்து உடையவன் சரியான முறையிலே அதை புரிய வேண்டும் என்கிற கண்ணோட்டத்துல வந்து அணுகுனா அது மிக தெளிவான நீரோடையாக அவர்களுக்கு இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்படிப்பட்ட உன்னதமான குர்ஆனை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் என்கிற பெருமையோடு வாழ்நாள் முழுவதும் இந்த குர்ஆனினுடைய தொடர்போடு வாழுவதற்கான நசீபை எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.